ஜீயர் சுவாமி, ஜீயர் சுவாமி, உதயநிதி வீட்டுக்கு போனீங்களா? இல்லை இல்லை, நான் அந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழா. சுவாமி வீட்டுக்கு போனீங்களா? முழுக்க முனைஞ்சதுக்கப்புறம் முக்காடுதுக்கு சுவாமி, நடந்ததை சொல்லும் அப்படின்னு நான் சொன்னேன். ஆமாம் போனேன். அவருக்கு ஏதோ ஒரு ஜோசியர் பிராமணர்களை வசவு பாடினதுனாலே உங்களுக்கு தோஷம் வந்து விட்டதுனாலே நீங்கள் 3 பிராமணர்களுக்கு பாத பூஜை செய்து உணவளிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்காக நான் போயிருந்தேன். யாரெல்லாம் போனீங்கோ? நான் போனேன். ஆழ்வார் திருநகரி ஜீயர் வந்தார், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர் வந்தார். அவர் 3 பேரும் நாங்கள் போயிருந்தோம். போய் சாப்பிட்டீங்களா? ஐயோ நான் சாப்பிடல. சம்பாவனை கொடுத்தாளா? அதெல்லாம் நான் எதிர்பார்த்து போல, அதெல்லாம் கொடுத்தாளான்னு சொல்லலை. ஆக பிராமண தோஷம் ஏற்பட்டது என்ற பயத்தினாலே உதயநிதி ஸ்டாலின், அதாவது வெளியில சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு, நான் கிறிஸ்தவன்னு சொல்லிட்டு, டெங்கு மலேரியா போல சனாதனம்னு சொல்லிட்டு, அதற்கு நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், பின்வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு, சட்டத்தை நான் மேற்கொள்வேன் என்று சொல்லிட்டு 3 ஜீயர் சுவாமிகளுடைய காலை கழுவி பாத பூஜை செய்து அவரிடம் மன்னிப்பு கேட்டு பிராயச்சித்தத்தை